வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக கண்டனி ஆண்டிசாமி தேவர் அவரது ஆண்டிசாமி கோவில் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார். புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் ஆவாரங்காடு சீமான் மற்றும் இளங்கோ அவர்கள் விசுவாசிகள் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு தம்பிகள் சார்பாக தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வட சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக கண்டனி ஆண்டிசாமி தேவர் அவரது ஆண்டிசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை நகர் ஆவாரங்காடு சீமான் மற்றும் சென்னை புகழ் இளங்கோ அவர்கள் விசுவாசிகள் சார்பாக பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. கவனம் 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 கவனம். சிவகங்கை நகர் ஆவாரங்காடு சீமான் மற்றும் இளங்கோ அவர்கள் சென்னை புகழ் இளங்கோ அவர்கள் விசுவாசிகள் சார்பாக பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு.